அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்களே ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, இந்த 4 பயிற்சியும் சேர்த்து பண்ணலாம். இந்த தடவை என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, கிட்டத்தட்ட பிரம்மாண்ட கிரகங்களுடைய பயிற்சி ஒரு 3 பயிற்சி வந்து இருக்க போகுது. அது என்ன சொல்றது, சனி, குரு, மோஸ்ட் வாண்டட் வீடியோ மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாசமாவே எதை திறந்தாலும் இது மட்டும் தான் வருது, மற்றதெல்லாம் வந்து வர்றது இல்லை. நம்ம கிரிக்கெட் மேட்ச் பார்த்த மாதிரி இப்படி ஒரு அழகா குறிச்சுக்கோங்க. மிஸ்டர் குரு, செவ்வாய், கேது, சந்திரன், சூரியன்லாம் ஒரு கட்சி. இந்த பக்கம் சனி, அதுக்கப்புறம் சுக்கிரன், அப்புறம் ராகு, புதன், இவங்கெல்லாம் ஒரு கட்சி.
ஓகே, சிஎஸ்கே ஆர்சிபி பிரிச்சுட்டோம்.
ஆகா முடிஞ்சுக்கிச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஆகாது. ஆனா அப்பப்போ வந்து கையெல்லாம் கொடுத்துப்பாங்க, அவ்வளவுதான். சோ இவங்களுக்கு இவங்க ஆகும் ஆகாதுன்றத அந்த கான்செப்டை வச்சுதான் இது பகை, இது வந்து சமம், இந்த மாதிரி எல்லாம் வந்து ஜோதிடத்துல பிரிச்சாங்க.
எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அதுல ஆராய்ச்சி செய்யும் போது அந்த துறை மேம்படுறது மட்டும் இல்லாம அதன் மூலமா நமக்கான பயன்கள் அப்படிங்கிறது அதிகமா கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஜோதிட துறையாக இருந்தாலும் சரி, ஒளி சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதுல ஒரு ஆராய்ச்சி அப்படிங்கிறது மேம்படும் போது இன்னும் பல தகவல்கள், நுட்பமான விஷயங்கள், நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற அற்புதமான தகவல்களை நம்மளால பெற முடியும். இப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட்டு கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கும் மேலாக ஜோதிட துறையில மின்னி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்ம வந்து சந்திக்க இருக்கிறோம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நட்சத்திரத்துக்கான பலன்களை இவங்க ரொம்பவே அற்புதமா வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ஸ் வாயிலாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அற்புதமான பலன்கள் எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் பொருந்துது. ஆஹா, இது எனக்கு இது வரைக்கும் யாருமே சொல்லலையே அப்படின்னு யோசிக்கக்கூடிய தகவல்களையும் நல்ல பரிகாரங்களையும் எந்த கோயிலுக்கு போகலாம்ப்பா இன்னும் நுட்பமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ஜோதிட கலையரசி அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட துறையில பல வல்லுநர்களாலும் நம்மளாலும் வந்து போற்றப்படக்கூடிய அஸ்ட்ராலஜர் வித்யா கார்த்திக் அவர்களை தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்ம சந்திக்க இருக்கிறோம். மேம் ரொம்ப நலமா இருக்கு மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
மேம், நிறைய விஷயங்கள் நீங்க வந்து ஆராய்ச்சிகள் பண்றீங்க. இப்போ சமீப காலங்கள்ல நாங்க பார்க்கும்போது நுட்பமான விஷயங்கள்ல நட்சத்திர ரீதியா பலன்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம பொதுவாவே ராசி பலன் தான் பாக்குறோம். அப்படி ராசி பலன் பார்க்கும்போது கீழே கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தாக்க எனக்கு இது நடக்கவே இல்லப்பா அப்படின்னு சொல்றதும் 100% எனக்கு நடந்திருக்குன்னு சொல்றதையும் நம்ம பாக்குறோம். இது வெவ்வேறு நட்சத்திரக்காரர்கள் சொன்னா பிரச்சனை இருக்காது, ஆனா ஒரே நட்சத்திர ஆளுங்க சொல்லுவாங்க. அப்படின்னும் போது நீங்க சொல்லக்கூடிய தரவுகள் எப்படி இருக்குன்னா பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி கரெக்டா இருக்குப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இதற்கான மூல காரணம் என்ன மேம்? ஒரு நட்சத்திரத்தை வச்சு எடுக்கும்போது அந்த அளவுக்கு நுட்பமா எப்படி சொல்ல முடியுது?
இது 100% எடுக்கலாம் மேம். இப்போ என்னன்னா, கார்த்திகைன்னு ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்கு 2 தன்மை இருக்கும். ஏன்னா ஒரு பகுதி, ஒரே ஒரு பாதம் மட்டும் மேஷத்துல இருக்கும், மத்த 3 பாதம் வந்து ரிஷபத்துல இருக்கும்.
உடைப்பட்ட நட்சத்திரம்.
உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எல்லாருக்குமே இருவேறு குணங்கள் அப்படின்றது இயல்பா இருக்கும். உள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்குமே தன்மை அப்படின்றது மாறுபடும். நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தவங்க எனக்கு ஓகே, ஒருத்தவங்க இல்ல அப்படின்னு சொல்றது எல்லாமே நான் இயல்பா சொல்றது என்ன, ஒரு நட்சத்திரங்களின் வாயிலாக, அது இருக்கக்கூடிய வீட்டின் வாயிலாக அந்த கிரகங்களுடைய காராம்சம் அந்த ஜாதகர் பெறப்படுகிறார். இதுதான் வந்து ரியாலிட்டி. இருக்கு நட்சத்திரம் இருக்குன்னு சொல்றது ஒரு பக்கம், இல்லைன்றது ஒரு பக்கம்லாம் தாண்டி எப்படி அதை நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறோம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப இது என் வீடு நம்ம சொல்லிடுறோம், ஒரு வாடகை வீட்டுல இருக்கோம், கேட்டா என்ன சொல்வது, ஏன் வீடுன்னு சொல்லுவோம். எல்லார்கிட்டையும் போயிட்டு இது என் வாடகை வீடு வாடகை வீடுன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்க மாட்டோம். அது ஏன் வீடு? ஏன்னா நீங்க அந்த வீட்டை புழங்குறீங்க, அந்த வீட்டோட இருக்கீங்க, அது உங்க வீட்டோட தன்மையாகவே அது மாற்றப்பட்டிருக்கு. வீட்டுல இருக்க 5 பேரும் ஒரே மாதிரியான கேரக்டர்ல இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஆனா வீட்டுல சுத்துற ஃபேன் ஏசி எல்லாம் எல்லாருக்கும் ஒன்னா போகுது. அப்ப இதுதான் அந்த வீட்டினுடைய தன்மை, அப்ப ராசியினுடைய தன்மை. அப்ப யூனிக்கா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பலன் வர்றது அப்படின்றது நட்சத்திர ரீதியாகத்தான் வரப்படுகிறது. அதுலயுமே ஒவ்வொரு வயதுன்னு ஒண்ணு இருக்கு. இதையெல்லாம் எது கால்குலேட் பண்ணுது அப்படின்னா நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப அறிவாளிகள். எடுக்கும் போதே வந்து இப்போ ஒரு 10 வயசு குழந்தைக்கு நடக்கிறது ஒரு 15 வயசு குழந்தைக்கு நடக்காது.
ஆமா.
ஏன்னா அதுவும் குழந்தை கணக்குல தான் வரும். நான் சொல்றது புரியுதா? ஒரு 10 வயசு குழந்தை தான், 15 வயசு குழந்தை தான், ஒரே ஸ்கூல் படிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குமே அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது. ஒரு 15 விஷயத்துல ஒரு 2 விஷயம் நடக்கலாம், மிச்சம் அது என்ன டிஃபரன்ஸ் பண்ணுதுன்னா அவங்களுடைய தசாபுத்தி தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு ராசி பலனுமே நம்ம எடுக்கும் போது சில பேர் நடந்துச்சுன்னு சொல்றதும் சில பேர் நடக்கலன்னு சொல்றதும் அவங்களுடைய நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல அவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன புத்தியில என்ன அந்தரம் ஓடிட்டு இருக்கு, அந்தரத்துக்குள்ள சூட்சமம் எப்படி இருக்கு, அதை இந்த கோச்சார கிரகங்கள் வந்து கிராஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அது எப்படி வலு சேர்க்குது அப்படி. இப்ப ராகு தசை ஒருத்தருக்கு நடந்துட்டு இருக்குன்னா அவர் 40 வயதை கடந்தவரா இருக்கும்போது இங்க இருக்கிற ராகு ஒரு நேச்சுரல் ஹாரோஸ்கோப் ராகு எந்த இடத்துல தூணினாரோ அப்போ அவர் ஜெயிச்சிருவாரு. அவர் 6 8 தூண்டும் போது அவருக்கு வியாதி வரும். சொல்ற ஒவ்வொரு கிரகங்களுக்கும் 2 விதமான கேரக்டர்ன்றது இருக்கு. நல்லவங்களும் இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்களும் இருப்பாங்க. இந்த நல்லவங்க எல்லாம் கொடுப்பாங்க, ரொம்ப நல்லவங்க எல்லாம் ஒரு அனுபவத்தை கொடுப்பார்கள். இந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில மாட்டும் போதுதான் எனக்கு அது நடக்கல இது நடக்கலன்ற மாதிரியான ஒரு இதுக்கு வருமே தவிர ஒவ்வொரு கிரகம் நன்மையை செய்யுதா இல்லை தீமையை செய்யுதான்றத அந்த தசா புத்திகளும் அந்த அந்தரங்களும் தான் தீர்மானம் செய்யுது.
ஓகே, Super ma'am. இது வந்து நட்சத்திரங்கள் வந்து உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கும் சேர்த்து நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா ஒரு ஒரு நட்சத்திரமே பாதங்கள் கொண்டிருக்கு. அப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு பாதங்கள் வேறுபடும் போதும் இந்த வித்தியாசங்கள் வருமா?
கண்டிப்பா. ஏன்னா 3.25 டிகிரி 25 இதுதான் ஒரு நட்சத்திரத்துடைய ஒரு பாதத்துடைய தன்மை. மொத்தம் வந்து 30 பாதங்கள் கொண்டது ஒரு கூட்டமைப்பு, ஒரு வீடு. அப்படியே சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு 180 டிகிரில இருந்து இந்த பக்கம் அப்படியே நம்மளுக்கு கிராஸ் ஆகும். இப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களுக்கும் வித்தியாசம் வரும். நான் நட்சத்திர பாதங்கள்னு சொல்லும்போது நீங்க அஸ்வினி 1ஆம் பாதம் இருப்பீங்க, உங்களுடைய கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். நான் அஸ்வினி 2ஆ இருப்பேன், என்னுடைய கேரக்டர் வேற இருக்கும். இன்னொருத்தவங்க அஸ்வினி 3ஆ இருப்பாங்க. ஸோ ஒரே நட்சத்திரம் தான், நட்சத்திர பாதம் வைஸுமே அவங்களுக்கு சில சில டிஃப்ரெண்ட் வரும்ன்றதெல்லாம் நிறைய நூல்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த 2வது நட்சத்திரக்காரங்க இப்படிதான் இருப்பாங்க, 3ஆம் நட்சத்திரக்காரங்க இப்படிதான் இருப்பாங்க. இதை சரம் ஸ்திரம் உபயம்னு சொல்லி பிரிக்கப்பட்டு இது நவாம்சத்துல அந்த பக்கம். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் மேம். ஜோதிடம்ன்றது ஒரு நாள்ல பேசி முடிக்கிற விஷயம் இல்ல. கடல்ல போய் முத்து எடுக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளவு கிடைக்குமோ அந்த மாதிரியான விஷயம். எத்தனை மீன் இருக்குன்னு நம்ம எண்ண முடியாத மாதிரி ஜோதிடத்துல இருக்கக்கூடிய அத்துணை சூட்சமகத்தையும் ரகசியத்தையும் நம்மளால எண்ணிக்க முடியாது. ஆனா ஓரளவுக்கு நம்மளால அதை கொண்டு வந்து கடல்னா மீன் தான் இருக்கும், இந்த வகையான மீன் தான் இருக்கும்னு சொல்ற மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் பண்ணி காட்ட முடியுற மாதிரி இந்தந்த பலாபலன்கள் வரும்னு சொல்லி நம்மளால பிரிச்சு காட்ட முடியும். ஆனா ஒவ்வொரு பாதங்கள் வாரியாவுமே டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த ஒவ்வொரு பாதங்களுக்குள்ள உட்பாதங்கள் வழியாவும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கும்.
நிச்சயமா மேம், இதை ரொம்ப அழகா கிளாரிஃபை பண்ணிருக்கீங்க. இருந்தாலும் இன்னொரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா, ஒரே நட்சத்திரத்துல ஆண்களும் பிறப்பாங்க, பெண்களும் பிறப்பாங்க.
இதற்கும் பலாபலன்கள் வேறுபடுமா?
கண்டிப்பா அது முன்னோர் நூல்கள் ஒண்ணு சொல்லுவாங்கங்க. அதாவது லக்னம் அப்படின்ற இடம் தீர்மானம் செய்யப்படுகிறது. இந்த 2, 4 அதெல்லாம் பிறந்தா கண்டிப்பா பெண் குழந்தைகளாக இருக்கும். 1, 3 பாதத்துல பிறந்தா அது ஆண்களாக இருப்பாங்கன்னு ஒரு மூல நூல் கணக்கு இருக்கு.
ஓ,
சில சமயம் இப்போ வரக்கூடிய அந்த அக்யூரசி அப்படின்ற போடும்போது அது சேஞ்சும் ஆகலாம். ஆனா சேஞ்ச் ஆனாலுமே இந்த 4ஆம் பாதத்தில் ஒரு பெண் பிறக்கிறார்கள் ஒரு ஆண் தன்மையாக கொஞ்சம் தைரியமா வளருவான். ஒரு 3ஆம் பாதத்துல ஒரு ஆண் பிறந்தாலுமே கொஞ்சம் கனிவான ஒரு ஆளாக இருப்பார்கள். இதுதான் வந்து லக்னத்துல இருக்கக்கூடிய புள்ளியை வச்சு என்ன பாதம்ன்றதை வச்சு அவங்க இந்த குழந்தையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஜாதகம் நீங்க கொடுத்தோன்னே அது ஆண் பெண்ணு சொல்ல வேணாம், பார்த்தாலே இது ஆணா பெண்ணா நம்ம தீர்மானம் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அக்யூரேட்டான விஷயத்தெல்லாம் முன்னோர்கள் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க.
நிச்சயமா மேம், அழகான ஒரு முன்னுரை கொடுத்தீங்க. நட்சத்திரங்கள் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்மளுடைய கேரக்டர் வைஸ் நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத அழகா தீர்மானிக்குதுன்ட்டு. சோ நம்ம நேயர்களுக்காக இனி வரும் நாட்கள் பூராவே வந்து நம்ம நட்சத்திரங்கள் பத்தி பேசலாம். எப்படி பேசலாம்னா, எனக்கு ஒரு ஆசை இருக்கு மேம்.
ஓகே
இப்ப தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லா பயிற்சியுமே நடந்துருச்சு. gurupeyarchi, ragukethu பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பயிற்சியுமே நடந்துருச்சு. நம்ம தனித்தனியா போகாம எல்லாத்தையும் உள்ளடக்குன மாதிரி இந்த பெயர்ச்சிகளையோட சேர்த்து இந்த ஒரு வருடம் நம்மளுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓகே
முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினில இருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட்.
ஓகே. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்களே ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, இந்த 4 பயிற்சியும் சேர்த்து பண்ணலாம். இந்த தடவை என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா கிட்டத்தட்ட பிரம்மாண்ட கிரகங்களுடைய பயிற்சி ஒரு 3 பயிற்சி வந்து இருக்க போகுது. அது என்ன சொல்றது, சனி, குரு, மோஸ்ட் வாண்டட் வீடியோ மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாசமாவே எதை திறந்தாலும் இது மட்டும் தான் வருது, மற்றதெல்லாம் வந்து வர்றது இல்லை. ஸோ ஒரு பயிற்சி அப்படின்னு எடுத்தாலும் அது யாராக இருந்தாலுமே ஒரு சின்ன கிளாரிட்டி. நீங்க சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியில இருக்கிறது நடக்குமா அப்படின்னா அது ஒரு 50 விழுக்காடு நடக்கும். நீங்க குரு பயிற்சி பலன் தனியா எடுத்து பார்த்தீங்கன்னா அது நடக்கும், அது ஒரு 50 விழுக்காடு நடக்கும். ஒட்டு மொத்தமா எனக்கு இந்த வருஷம் இப்படிதான் நடக்கணும்ன்றதை நான் எப்படி அனுமானம் பண்ணிட்டு அதன் மாதிரி நான் என்னுடைய இயக்கத்தை தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த எல்லா கிரக பயிற்சியும் சேர்த்த கூட்டிணைவு தான் நடக்கும். இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு பயிற்சினா அதோட காரகத்துவத்தை மட்டும்தான் கொடுக்கும், ஆனா மற்ற இடம்லாம் அது வீக்கா போயிடும். அப்போ ஒரு பயிற்சி பலன்கள்ன்றது மிச்ச 4 கோச்சார கிரகங்கள்னு சொல்லக்கூடிய வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். அது யாரு அப்படின்னா சனி, இந்த பக்கம் குரு, இந்த பக்கம் ராகு, கேது. இந்த 4 பேரும் தான் எப்பயுமே நம்மளை இம்பாக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா அசையவே மாட்டாங்க, ஒரு இடத்துல வந்தா நின்னுடுவாங்க. அந்த நின்று அவங்க என்ன பண்ணுவாங்கன்றத வந்து இந்த பக்கம் சுத்துற டெய்லி சுத்திட்டு வர சந்திரனும், மாதா மாதம் சுத்திட்டு வர சூரியனும், அப்பப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகிற புதனும், வச்சு செய்ய ரெடியா இருக்க செவ்வாயும் தான் தீர்மானம் செய்ய போறாங்க. ஓகே, காசு கொடுப்பேன். இப்போ நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கும், போன மாசம் நான் மொபைல் வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா அந்த மாசம் வாங்கல, காசெல்லாம் கூட இருந்தது. இந்த மாசம் நான் மொபைல் வாங்கிட்டேன், ஆனா இஎம்ஐல வாங்கிட்டேன். அந்த காசு எதுக்கோ செலவாகி போயிடுச்சு.
ஆமா,
அப்ப எது தீர்மானம் பண்ணுதுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தீர்மானம் பண்றான் பணத்தை. சோ இந்த மாதிரி ஒரு 9 கிரகங்களும் ஒவ்வொரு நாளும் உங்களை இயக்கி கொண்டுதான் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
ஆனா எஸ்பெஷலி எது அதிகமா இயக்குதுன்னா இந்த வருட கிரகங்கள் கொஞ்சம் அதிகமா இயக்குதுன்னா அவங்க ரொம்ப நாள் லாங் லாஸ்டிக்கா ஒரு இடத்துல நிக்கிறாங்க, நின்று அவங்களுடைய பலனை கொடுக்க போறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பொது பலன் அப்படின்னு சொன்னா இந்த வருஷம் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. ஏன்னா தான் வந்து 7.5 சனிக்குள்ள என்ட்ரியே அவங்க ஆனாலும் குரு அப்படின்ற ஒரு சூப்பரான அவர் 9க்கும் 12க்கும் இடையப்பட்டவர். நான் அந்த மாதிரிலாம் சொன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க, மேட்டர் சொல்லுங்க மேடம் அப்படின்னா நான் கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆயிடும். இந்த குரு அப்படின்றது ஒரு பாசிட்டிவ் சைன். ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப கிளியரா ஒரே ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம கிரிக்கெட் மேட்ச் பார்த்த மாதிரி இப்படி ஒரு அழகா புரிச்சுக்கோங்க. மிஸ்டர் குரு, செவ்வாய், கேது, சந்திரன், சூரியன்லாம் ஒரு கட்சி. இந்த பக்கம் சனி, அதுக்கப்புறம் சுக்கிரன், அப்புறம் ராகு, புதன், இவங்கெல்லாம் ஒரு கட்சி.
ஓகே, சிஎஸ்கே ஆர்சிபி பிரிச்சுட்டோம்.
ஆகா முடிஞ்சுக்கிச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஆகாது. ஆனா அப்பப்போ வந்து கையெல்லாம் கொடுத்துப்பாங்க, அவ்வளவுதான். சோ இவங்களுக்கு இவங்க ஆகும் ஆகாதுன்றத அந்த கான்செப்டை வச்சுதான் இது பகை, இது வந்து சமம், இந்த மாதிரி எல்லாம் வந்து ஜோதிடத்துல பிரிச்சாங்க. அப்ப அப்படியே கணக்கு பண்ணும்போது ரொம்ப ஃபேவரா இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்தில் போய் அமரப்போகிறது அப்படின்றது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீடம்ன்ற நட்சத்திரத்தை ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆவார். அந்த மிருகசீடம் அப்படின்ற நட்சத்திரம்னா செவ்வாயுடைய நட்சத்திரம், ராசிநாதனுடைய ஒரு நட்சத்திரமே. சோ அதனால என்ன ஆகும்னா தைரியம் மேலோங்கும். ஃபர்ஸ்ட் எடுத்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே இது வரைக்கும் ஒரு மாதிரி இருந்தவங்களாம் எதை பண்ணாலும் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் கிரியேட் ஆகும். இந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடமே கம்யூனிகேஷன். ஸோ ஒவ்வொரு வீட்டுக்குமே நிறைய காரகத்துவம் இருக்கு. ஸோ இந்த மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகுது. இது வரைக்கும் சொல்ல வந்து சொல்ல முடியாம போன அத்துணை அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகும். நிறைய ஷேர் டிராவல் பண்ணுவாங்க. குரு வந்து உட்கார்ந்தாலும் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த குரு உட்கார்றது மட்டும் இல்லாம அவருடைய பார்வை அப்படின்றது 11ஆம் இடத்துல விழக்கூடியது. அந்த 11ஆம் இடத்துல மிஸ்டர் ராகு வேற வர்றாரு. கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா திடீர் செலிபிரிட்டி ஆகிற யோகம்லாம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமா இருக்கும். மேடம் நான் எங்க யூடியூப்லாம் போல, நான் எங்க செலிபிரிட்டி ஆயிருந்தேன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருந்தா கூட நீங்க ஒரு ஆள் தெரியுற மாதிரியான ஒரு பெயர் கிடைக்கும்.
100 பேர்ல ஒருத்தர் தனியா தெரியுறாங்கன்னா இந்த வருஷத்துல அது அஸ்வினி நட்சத்திரக்காரர் தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக.
நிச்சயமா மேம், சூப்பரா வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கான பொது பலன்கள் சொன்னீங்க. அடுத்து நம்மளுடைய எபிசோட்ல வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் குறிப்பா ஏஜ் வைஸ் நம்ம பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியின் மூலமா அழகான ஒரு முன்னுரை, நம்ம நட்சத்திரங்கள் எப்படி நமக்கான பலன்களை கொடுக்குது, அதை நாம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கறத அழகா நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இனி வரும் நாட்கள்ல வந்து அழகான பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்தும் என்னென்ன பாதங்கள் இருந்தா, என்னென்ன வயதினரா இருந்தீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் எப்படி அமையுங்கிறத நம்ம பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். சோ இந்த நிகழ்ச்சியின் மூலமா எங்க நேயர்களுக்காக அழகான விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றி மேம்.
நன்றி நன்றி.